ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ரெண்டு முக்கியமான தகவல் இருக்குது. அதை வந்து கவனமாக கேளுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவா இன்னிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் மையத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட் வந்து இப்போது வெளி வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட்டுக்கான லிஸ்ட் வந்து வெளி வந்துடுச்சு. அதாவது சேலம், திருவண்ணாமலை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் வந்து முழுமையாக வந்து வரலை. ஆனால் ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து வெளிவந்திருக்கு லிஸ்ட்டு. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிஸ்ட்டில் அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையெல்லாம் ஃபில் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கான அந்த ஸ்கோரு, அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த ஐடிகேவை தொடரலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஸா நோவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவை யாரெல்லாம் வந்து தொடர்ந்து நடத்தலாமோ அவங்களுக்கெல்லாம் வந்து தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து அவங்கள ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளரை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வந்து சேலரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான அந்த தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர்களையும் வந்து ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் யார் அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு தெரிவிச்சிடுவாங்க. ஏற்கனவே இப்போ வந்து ஒரு மீட்டிங் வந்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த விஷயம் எல்லாமே வந்து இப்போது நடந்துடும். ஸோ இன்றைக்கே வந்து அந்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த லிஸ்ட்டும் ப்ளஸ் யார் யார் வந்து தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளராக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான்.